வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கையில் போதை மற்றும் மாவியா பாதாள உலக ராச்சியத்தை தோற்கடிப்பதற்கான ஒரு போர் பிரகடனத்தை அனுரகுமார திசாநாயக்கா இந்த வாரம் செய்திருக்கும் நிலையில், அனுரவின் இந்த ஆக்ஷன் மிஷனில் தமக்கு ஆபத்து வரலாம் என எதிரணியினர் அலறிக்கொள்கின்றனர். இது பகிரங்கமாகவே தெரிகிறது. இந்த அலறல் காரணமாக நேற்று வேறு வழியின்றி நாடாளுமன்ற வளாகத்துக்கு ஓடிச் சென்ற ஸ்ரீலங்காவின் காவல்துறை மாதிபர் பிரியந்த வீரசூரிய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பை வழங்கும் விடயத்தில் ஆரம்பத்தில் சற்று இணக்கத்தை காட்டினாலும் இறுதி நேரத்தில் அதில் ஒரு யுவடிவ திருப்பத்தை எடுத்தார். இந்த யுவடிவ திருப்பம் தற்போது சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தியினருக்கும் சஜித் பிரேமதாசாவுக்கும் ஒரு மினி அதிர்ச்சியை வழங்கியுள்ளது. எதிரணி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பை வழங்கும் விடயத்தில் தனது கையில் முடிவு இல்லை, இனிமேல் அந்த முடிவை அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா தான் எடுக்க வேண்டும் என்பதால் தான் காவல்துறை மாதிபர் என்ற தகுதி நிலையிலிருந்து இதற்கான பரிந்துரையை முன்வைப்பதாக பிரியந்த வீரசூரிய குறிப்பிட்ட விடயம் சஜித் அணியின் சீற்றமான எதிர்வினையை தூண்டியுள்ளது. அந்த வகையில் சஜித் அணி இன்று திருப்பி தாக்கிக் கொண்டது. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து அரச தலைவரோ அல்லது அரசாங்கமோ அரசியல் ரீதியான முடிவுகளை எடுக்க முடியாது என சஜித்தின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார இன்று காட்டமாக கத்தினார். ஸ்ரீலங்கா காவல்துறை ஒரு சுயாதீனமான கட்டமைப்பு என்பதால் அதற்கு பொறுப்பாக உள்ள காவல்துறை மாதிபர் சுயாதீனமாகத்தான் முடிவுகளை எடுக்க வேண்டும், சுயாதீனமாகத்தான் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டுமே தவிர அரசு தரப்பின் பிரதிபலிப்புகளுக்கு ஏற்ப காவல்துறை மாதிபர் கருத்துக்களை வெளியிட முடியாது. ஏனென்றால் காவல்துறை மாதிபர் அரசாங்கத்தால் நியமிக்கப்படுவதில்லை, மாறாக அவர் நாட்டின் அரசியலமைப்பு சபையால் நியமிக்கப்படுவதாக மத்தும பண்டார இன்று டிஐஜிக்கே சில அறிவுரைகளை சொல்ல தலைப்பட்டார்.
அத்துடன் அரசு தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தத்தமது தொகுதிகளுக்கு சென்றால் அவர்களுக்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்படுவதாகவும், ஆனால் எதிரணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தத்தமது தொகுதிகளுக்கு சென்றால் அவர்களுக்கு அவ்வாறான பாதுகாப்பு வழங்கப்படுவதில்லை, இது ஒரு ஓரவஞ்சகம் எனவும் எதிரணியினர் அலறிக்கொண்டார்கள். சஜித் அணியை பொறுத்தவரை இப்போதைய நிலையில் கட்டாயமாக தமது தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் காவல்துறை பாதுகாப்பு வேண்டும் என்பது இறுக்கமாக முன்வைக்கப்படும் ஒரு நிலைப்பாடாக இருக்கின்றது. அதாவது அனுரகுமார திசாநாயக்கா தமக்குரிய பாதுகாப்பை பரிந்துரைக்க மாட்டார் என்ற அச்சம் இப்போது சஜித் தரப்புக்கு வந்துவிட்டதால் இப்போது அவர்கள் இந்த விடயத்தில் ஸ்ரீலங்கா காவல்துறை மாதிபரை நெருக்குவாரத்துக்கு உள்ளாக்கிக் கொள்கின்றார்கள். சஜித் அணியை பொறுத்தவரை அதன் மடியிலும் பாதாள உலக முகங்கள் குறித்த ஒரு கனம் இருக்கின்றது. அண்மையில் சஜித் அணியில் இருந்த வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர பாதாள உலக குழுக்களால் கொல்லப்பட்ட நிலையில் அவருக்கு முன்னர் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு இருந்தமை அம்பலப்பட்ட நிலையில் இப்போது அனுரகுமார திசாநாயக்கா நாடளாவிய ரீதியில் தொடுத்துள்ள பாதாள உலகுக்கு எதிரான போரில் பாதாள உலக கரங்கள் தம்மையும் தீண்டிக் கொள்ளும் என்ற ஒரு அச்சம் சஜித் அணியிடம் இருப்பது தெரிகிறது. இதற்கிடையே நேற்று எதிரணியினரின் பாதுகாப்பு குறித்து காவல்துறை மாதிபரும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் சபாநாயகரும் நாடாளுமன்றத்தில் ஒரு கலந்துரையாடலை நடத்திய நிலையில் அந்த கலந்துரையாடலில் தமிழர்களின் சுயேட்சை கிளாடியேட்டர் நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனாவும் இணைக்கப்பட்டார். தற்போது archchuna ஐரோப்பாவில் சுற்றித் திரிகிறார். ஐரோப்பாவில் சுற்றித் திரியும் அவர் சில சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தொடர்ந்தும் வெளியிட்டு வருகின்றார். அவ்வாறாக சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வெளியிட்ட அவர் நேற்று மெய்நிகர் வழியாக இடம்பெற்ற இந்த கூட்டத்தில் அரசாங்கத்தாலும் காவல்துறையாலும் ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தின் சபாநாயகராலும் தனக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக வழமை போலவே உரத்த குரலில் அலற அந்த கூட்டத்தில் பங்கெடுத்தவர்கள் சிரிப்பை கட்டுப்படுத்த முடியாமல் வெடிச்சிரிப்பை வெளியிட்டனர். அர்ச்சுனாவிடமிருந்து குற்றச்சாட்டு வந்ததும் அந்த குற்றச்சாட்டின் மீது கருத்துரைத்த சபாநாயகர் தன்னிடமிருந்து, அதாவது சபாநாயகரான தன்னிடமிருந்து என்ன அச்சுறுத்தல் உங்களுக்கு வருகின்றது என அர்ச்சுனாவை நோக்கி வினா எழுப்ப,
அர்ச்சுனாவின் குற்றச்சாட்டு மீது கருத்துரைத்த சபாநாயகர் தன்னிடமிருந்து என்ன அச்சுறுத்தல் வருவதாக அர்ச்சுனாவிடம் வினா எழுப்ப, தான் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது ஒலிவாங்கியை துண்டிப்பதுதான் தனக்கு சபாநாயகரிடமிருந்து வரும் அச்சுறுத்தல் என விதூஷகத்தனமாக archchuna பதிலளிக்க மீண்டும் அந்த கூட்டத்தில் சிரிப்பொலி எழுந்தது.
இந்த கூட்டத்தை archchuna கேலி கூத்தாக்குவதை கண்டு சீற்றமடைந்த சபாநாயகர் இது ஒரு நான்சென்ஸ் டாக் என, அதாவது விழல் பேச்சு என சீற்றம் காட்டி அர்ச்சுனாவின் மெய்நிகர் சந்திப்பை துண்டித்ததாக தெரிகிறது. தமிழர்கள் மீதான படுகொலைகள் குறித்து தான் மட்டுமே தனியொருவனாக ஐக்கிய நாடுகள் சபையில் போராடுவதாக சொல்லியபடி ஐரோப்பாவில் தனது ஆதரவாளர்களுக்கு உசுப்பேற்றல் கருத்துக்களை சொல்லி சுற்றி திரியும் archchuna புலம்பெயர் தமிழ் மக்களின் குடும்ப உறவை, குறிப்பாக குடும்ப தலைவர்கள் மீது அதிர்ச்சிகரமான மோசமான வசவுகளை அடுக்கி வருகிறார். இது புலம்பெயர் தமிழ் மக்கள் மீது archchuna மீது சீற்றத்தை அதிகரிக்கிறது. அதேபோல யாழ்ப்பாணத்தில் உள்ள இளைஞர்களில் ஒருவர் கூட போதைப் பொருள் பாவிக்காமல் இல்லை என அவர் அண்மையில் தெரிவித்த கருத்து யாழ் இளையோரிடமும் சீற்றத்தை எழுப்பியுள்ள நிலையில்தான் அவர் தற்போது தனக்குரிய பாதுகாப்புக்கு அவசரப்படுகின்றார். அர்ச்சுனாவை பொறுத்தவரை ஏற்கனவே புலம்பெயர் தமிழ் மக்களிடமிருந்து 10 மில்லியன் இலங்கை ரூபாவுக்கும் அதிகமான தொகையை இனாமாக பெற்ற நிலையில் மீண்டும் அவர் புலம்பெயர் தமிழர்களிடம் நிதி கோரிக்கைகளை மாகாண சபை தேர்தலுக்கான தயார்படுத்தல் செலவு என்ற அடிப்படையில் முன்வைக்க தலைப்படுவதும், தன்னிடம் தற்போதுள்ள பணம் ஐரோப்பாவில் செலவுகளை சமாளிக்க போதாது என்பதால் தனது தனிப்பட்ட வங்கிக் கணக்கு நிதியை அனுப்புமாறு அவர் கோருவதும், அந்த கோரிக்கைக்கு அவரது புலம்பெயர் ரசிக சிகாமணிகள் பணத்தை அனுப்புவதும் தெரிகிறது. இதற்கும் அப்பால் archchuna தனது தற்பாதுகாப்புக்கென ஜெர்மனியில் கண்ணீர் புகை சாதனங்கள் மற்றும் அவற்றுக்குரிய தோட்டாக்களை கொள்வனவு செய்து இலங்கைக்கு கொண்டு வருவதற்கும் அனுமதி கோரியிருக்கின்றார். இது தொடர்பாக ஸ்ரீலங்கா காவல்துறை மகாதிபருக்கு அவர் கடிதம் எழுதிய விடயம் கொழும்பின் ஆங்கில ஊடகங்களில் பகிரங்கப்பட்டது. ஆனால் அர்ச்சுனாவிடம் இவ்வாறான சாதனங்கள் இருப்பது ஏனையவர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்ற அடிப்படையில் இந்த சாதனங்களை நாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு ஸ்ரீலங்கா பாதுகாப்பு அமைச்சு பின்னடிப்பதாகவும் தெரிகின்றது. இவ்வாறான அரசியல் அதகலங்களுக்கு மத்தியில்தான் முஸ்லீம் காங்கிரஸில் அதன் முக்கிய முகமான ஹிஸ்புல்லா ஆப்பிரிக்காவின் கானா நாட்டில் 20 லட்சம் அமெரிக்க டாலர் தங்க மோசடியில் ஏமாற்றப்பட்டதான செய்திகள் இந்த வாரம் பரபரப்பை கிளப்ப, அதே முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து இன்னொரு பரபரப்பு செய்தி நேற்று வந்தது. ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரை தான் கானாவில் தங்க மோசடியில் ஏமாற்றப்பட்டதான செய்திகளை அவர் ஊடக மாநாடு போட்டு மறுத்தார். ஆனால் அவ்வாறாக அவர் சொல்லி வாய் மூடுவதற்கிடையில் அதே முஸ்லிம் காங்கிரசின் இன்னொரு முக்கிய முகமான குச்சவெளி பிரதேச சபை தலைவர் முபாரக்கும் அவரது சாரதி இர்ஷாட்டும் ஸ்ரீலங்காவின் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் நேற்று அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். நிலாவளியில் 20 பேட்ச் அளவுள்ள காணியில் ஒரு விடுதியொன்றை அமைப்பதற்கு குறித்த காணியின் உரிமையாளரான பெண்ணொருவர் அதற்குரிய அனுமதி பத்திரத்தை பெற முயற்சித்த போது அதற்கு ஒரு லஞ்ச டீல் பேசப்பட்டது. 2 லட்சத்தில் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த லஞ்ச டீல் பேரம் பிரதேச சபை தவிசாளரால் 5 லட்சம் என முடிவு செய்யப்பட்ட நிலையில் முதல் கட்டமாக குறித்த பெண்ணிடமிருந்து பிரதேச சபை தவிசாளர் ஏற்கனவே 1,60,000 ரூபாவை லஞ்சமாக பெற்ற நிலையில் இரண்டாம் கட்டமாக நேற்று மிகுதி பணத்தை பெற முயன்ற போதே நிலாவளி இக்பால் நகரில் வைத்து அவர் அதிரடியாக தூக்கப்பட்டார்.
குச்சவெளி பிரதேச சபை தலைவரை கைது செய்வதற்காகவே கடந்த சில நாட்களாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் இக்பால் நகரில் முகாமிட்டு இருந்ததான செய்திகள் எல்லாம் வந்துள்ளன. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு அதிகாரிகளை பொறுத்தவரை சில முறைகேட்டு அரசியல்வாதிகளை கையும் களவுமாக பிடிப்பதற்கு, இல்லையென்றால் அவர்கள் குவித்த சொத்துக்களை முகர்ந்து பிடிப்பதற்கு ஆங்காங்கே இரகசியமாக சுற்றி திரிவதாக தெரிகிறது. இவ்வாறாக இலக்கு வைக்கப்பட்ட அரசியல்வாதிகளில் சில தமிழ் அரசியல்வாதிகளும் உள்ளதாகவும் தெரிகின்றது. அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சியை பொறுத்தவரை அது தமிழர்களுக்கு உரிமைகளை வழங்கும் ஒரு ஆட்சியாக இல்லாவிட்டாலும் தென்னிலங்கையில் ஊழல்களுக்கு எதிரான நகர்வை எடுப்பதாக காட்சிப்படுத்தும் ஒரு ஆட்சியாக இருக்கத்தான் செய்கின்றது. குறிப்பாக கடந்த ஜூனில் அனுர அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்ட குற்ற சொத்து சட்டமும் அதற்காக உருவாக்கப்பட்ட புதிய விசாரணை பிரிவும் தற்போது அதிரடிகளை செய்ய தலைப்படுகின்றன. இந்த அதிரடிகள் பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதை சாம்ராஜ்ய முகங்கள் மற்றும் ஊழல்வாதிகளை குறிவைத்து நகர்வதால் ஊழல் அரசியல்வாதிகளிடமும் பதற்றங்கள் எகிறியுள்ள நிலையில்தான் குச்சவெளியில் நேற்று முஸ்லிம் காங்கிரஸை சேர்ந்த பிரதேச சபை தவிசாளர் ஒருவர் தூக்கப்பட்டுள்ளார். நேற்று கைது செய்யப்பட்டவர் தமிழரசு கட்சி கடந்த மே மாதத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடன் செய்த டீலின் அடிப்படையில் தலைவர் பொறுப்புக்கு வந்த முகம் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். கடந்த உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளின் பின்னர் குச்சவெளி மற்றும் மூதூர் பிரதேச சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், அதாவது டீல் ஒன்று மே மாத இறுதியில் திருமலையில் ஒப்பேறியிருந்தது. அந்த வகையில் குச்சவெளி பிரதேச சபையில் முதல் 2 ஆண்டுகளுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை சேர்ந்தவர் தவிசாளராக இருப்பது எனவும் மிகுதி 2 ஆண்டுகளுக்கு தமிழரசு கட்சி முகம் தவிசாளராக இருப்பது என்ற டீல் போடப்பட்டது. அந்த டீலின் அடிப்படையில் தவிசாளராக இருந்தவர்தான் தனது 2 வருட பதவிக்கிடையில் அந்த பதவி மூலம் பணத்தை சம்பாதித்து விட வேண்டும் என்ற ஆர்வத்தில் லஞ்சங்களை அதிகமாக வாங்க தலைப்பட்டு இப்போது அந்த லஞ்சமே அவரை மாட்டிவிட்டது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரை அதற்கு முறைகேடுகளை செய்யும் EPDP மற்றும் முஸ்லிம் காங்கிரஸ் தலைகளுடன் டீல் போடுவதில் பின்னிற்காத ஒரு கட்சியாக அடையாளப்பட்ட நிலையில் இப்போது அதற்குரிய எதிர்வினையை கண்ணார கண்டுகொள்கிறது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்தவரை ஹிஸ்புல்லா கானா தங்க மோசடியை மறுப்பது போல நேற்று கைதான தவிசாளர் மறுத்துக் கொள்ள முடியாது. ஏனென்றால் அவர் இலஞ்ச பணத்தை பெற முயன்ற போது கையும் களவுமாக பிடிபட்டிருக்கின்றார். இந்த லஞ்ச தொகையில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிக்கும் ஏதாவது பங்கு சென்றதா என்ற விடயம் தெரியவில்லை. ஆக மொத்தம் தமிழரசு கட்சி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடன் உள்ளூராட்சிகளின் நிதி ஒதுக்கம், நிர்வாகம், அதிகார பரவலாக்கம் உட்பட்ட விடயங்களில் டீல் போட இறுதியில் முஸ்லிம் காங்கிரசோ லஞ்ச டீல்களில் அகப்படும் காட்சிகள் தான் கண்ணார தெரிகின்றன.